உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கடகராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் ராசியினுடைய பலவீனங்கள் என்ன? பலம் உங்களுக்கு தெரியும், பலவீனம் உங்களுக்கு தெரியாது. நினைத்ததை சாதிப்பது பலம், நினைத்தவுடன் சாதிக்கலாம் என்று எண்ணுவது பலவீனம். நினைச்ச உடனே ஒரு செயல் செய்யணும், நடக்கணும், இன்றே இப்பொழுதே, அதுக்கு என்ன வேணாலும் நான் தர்றேன் வாங்கிக்கோ, இதெல்லாம் தான் பலவீனம். ஒரு கூட்டத்தில் அங்கு நடக்கும் ஒரு சம்பவங்கள் உங்கள் மனதை பாதித்து அங்கு நடக்கக்கூடியது ஒரு நாடகமா அல்லது உண்மையிலேயே அவங்க வேஷம் போட்டிருக்கிறார்களா இல்லையா என்பதை கூட அறியாமல் அந்த உதவி கேட்டு அவர்கள் வந்ததை உடனடியாக செய்கிறேன்னு சொல்லி சம்மதம் தெரிவித்து கடைசியில் பார்த்தா அவங்க நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி கடக ராசி எப்பொழுதுமே ஷார்ட் டெம்பர், முன்கோபம். இன்னைக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு வர்றாங்க மகளை அழைச்சிக்கிட்டு, மகள் தான் கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தியாக இருக்குங்க, எல்லாம் பாசமாக இருக்குது, எல்லாம் செய்யுது, ஆனால் கோபம் அதிகமாக வருது. எஸ், இதுதான் உங்களுடைய பலவீனம். ஏன் கோபம் அதிகமாக வருகிறது? சந்திரனுடைய ராசி இல்லையா? சந்திரன் தான் தாய். தாய் என்பவளுக்கு கோபம் வருமா வராத? குழந்தைகளிடத்தில் யார் கோபப்படுவது? தாய் தானே, தகப்பன் கூட இல்லை. ஏன்? பாசம், எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்பு, அன்பு, இதெல்லாம் நம்ம அதிகமாக செலுத்தக்கூடியதுனால இந்த சொசைட்டி திருப்பி அதை அவங்களுக்கு செலுத்துறது இல்லை. அதனால உங்களுக்கு வருது கோபம். இது ஒரு பலம்தான். இருந்தாலும் நம் பலவீனத்தை பற்றி பேசும் பொழுது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவுக்கு வராதீர்கள். நேற்றுலாக பாருங்க, நிதானமாக பாருங்க. ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் எடுத்துக்கங்க யாருக்கு உதவி செய்யணும்னாலும். ஏன்னா ஓடோடி சென்று உதவி செய்யக்கூடிய உத்தம குணம் யாருக்கு இருக்கிறதுனா கடகராசி. அதை இந்த சொசைட்டி அப்படியே கபலீகரம் செய்துவிடும் அல்லவா? இந்த சொசைட்டிக்கு யார் சர்வீஸ் செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கு. கடகம் ராசியோ அல்லது லக்கணமோ இருக்கிறீங்கன்னு வைங்க, அப்போ உங்களுடைய சர்வீஸ் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும், வேகமாக இருக்கும். அதனால் உங்களை நல்லா அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதற்கடுத்தது உங்களுடைய பலவீனங்கள். அந்த நேரத்தில் காசு இருக்கும் பொழுது எவ்வளவு இருக்கோ அவ்வளவும் செலவு பண்ணுறது, எதுவுமே இல்லையா சிவனேன்னு சைலண்டாக இருக்கிறது, இதுவும் ஒரு பலவீனம். நியூட்ரலாக இருங்க சாமி. இருந்தாலும் இல்லாதது போன்றும் இல்லாத போது இருப்பது போன்றும் நீங்கள் செயல்படுவீர்களேனால் சிறப்பு. அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் யார் எவ்வளோ கேட்டாலும் உடனே எடுத்து கொடுத்துட்றீங்க. அது கொடுப்பது பலவீனம். பாத்திரம் அறிந்து பிச்சையிடுதல் வேண்டும். உண்மையிலே அது தேவையா? இது சரிதானா? ஏற்புடையதா? இதெல்லாம் பாருங்க. ஏன்னா இப்போ அஷ்டம சனி உங்களுக்கு வருது. இதில் நல்லவங்க கெட்டவங்க எல்லாரையுமே அடையாளம் காண்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள். ஆக நீங்கள் அதிலிருந்து விலகி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டும். ஏனால் உங்களுடைய ஒவ்வொரு அன்றாட செயல்களையும் நீங்கள் விலகி நின்று வேடிக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய பலவீனங்கள் பூரா உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா நீங்கள் சந்திரன் ஒரு துரித பிளானட். சந்திரனை வச்சுட்டு தான் டெய்லி ராசி பலன் சொல்கிறாங்க. அந்த சந்திரன் இப்படியே மாறும் தன்மை உடையது. அதனால் நீங்கள் காலையில் ஒரு டிசைட் பண்ணுங்க, இன்னைக்கு காலையிலேருந்து ப்ரோக்ராமிங் கடகம், இரவு படுக்கும் வரை இதுதான். பேப்பரில் எழுதி பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் காலையில் எந்திரிக்கும் பொழுது நீங்கள் போகலாங்கிற மூவ் பண்ணக்கூடிய விஷயம் வேற, மத்தியானத்துக்கு மேலே மூவ் ஆகிட்டு இருக்கிறது வேற, சாயந்தரம் மூவ் பண்ணி முடிஞ்சது வேற. ஆக ஒரு சிஸ்டமேட்டிக் லைஃப் இல்லாமல் போயிடும். அது ஒரு பலவீனம். அடுத்தது செலவாளிகள், அதிகமான செலவாளிகள், அது ஒரு பலவீனம். அதற்கு அடுத்தது நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று தெரியாமல் அந்த சம்பவங்களை பார்த்து உடனடியாக ஓடோடி சென்று உதவி செய்து அதனால் மாட்டிக்கொள்வது இன்னொரு பலவீனம். அதே மாதிரி ஒவ்வொரு நண்பர்களும் வேடமிட்டிருக்கிறார்களா நடிக்கிறார்களா என்று அறியாத அப்பாவி போன்று அவர்களுடைய கேட்டதெல்லாம் கொடுத்து விட்டு ஏமாந்து போகிறது உங்களுடைய பலவீனம். அதே மாதிரி ரகசியங்களை மறைக்காமல் உடனடியாக வெளிப்படையாக பேசுவது ஒரு பலவீனம். அதே மாதிரி நன்கு பழகும் பொழுது அவர்களுடன் நன்றாக பழகுகிறீர்கள், அதே நேரத்தில் அவர்கள் தீயவர்கள் என்று தெரிந்தும் அவங்களோட பழகிட்டு இருக்கிறீங்க, அது வந்து உங்களுடைய ஒரு பலவீனம். இது போன்ற பலவீனங்கள் நிறைய இருக்கிறது. மணிக்கணக்கில் பேசுவோம், நிறைய எபிசோடில் சந்திப்போம். மாற்றம் என்பதில் மாற்றமில்லை. பலவீனங்களை போக்குங்கள், இனி பலமாவதை பாருங்கள். என்ன நேயர்களே, கண்டிப்பாக இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். வாங்க, கேள்வி பதில் நிகழ்ச்சியில நூத்தி எண்பத்தி ஆறாவது பகுதியை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இதுல இன்னைக்கு யார் யாரெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா, மகரம் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஜாக்கிரதை வீடியோ ஓரளவுக்கு நிறைய பேருக்கு ரீச் ஆயிருக்கு. கேள்வி பதில் நிகழ்ச்சியில் அதை போட்டுருவேன். அப்புறமா தனியாக கட் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் அதை எடுத்து போடுறதுனால நிறைய இளைஞர்கள்லாம் அந்த கேள்வி பதில் இருபது நிமிஷம் உட்காந்து பார்க்கறதில்ல. அதனால் ஐந்து நிமிட வீடியோ உங்களை அலங்கரிக்க செய்யும். மகரத்துக்கு இவர் என்ன சொல்றாரு? வணக்கம் ஐயா, சுகுணா, மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், அரசு வேலை எப்பொழுது கிடைக்கும்? அரசு வேலை, அரசாங்க வேலை அந்தந்த வயதுக்குள்ளார ட்ரை பண்ணணும் சாமி. நீங்கள் நாற்பது வயசு ஆகுது, நாற்பது வயதிற்கு மேல் எலிஜிபிள் தமிழ்நாட்டு வேலைகள் என்னென்ன இருக்குது? கோவில்கள், அறங்காவலத்துறை, அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை, இது மாதிரி இருந்து படிச்சிருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் அதற்கு உண்டான கிரகங்களுடைய சப்போர்ட் இருக்கணும். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஐந்து முப்பது காலை.
மீன லக்கணம், இது ஆசிரியருக்கு உண்டான ஜாதகம். நீங்கள் ஆசிரியையா இல்லையாங்கிறது இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கீழே போட்டிங்கன்னா தான் சாமி தெரியும். நீங்கள் மீன லக்கணத்துக்கு பத்தில் குரு, நல்ல ஒரு டீச்சர், டீச்சிங் லைன். ஆக அதில் வெயிட்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சூரியன் லக்னத்தில் இருக்குது. ஆக செவ்வாய் திசையில் ராகு புத்தி, ராகு முடிஞ்சு குரு புத்தி வரும்போது ட்ரை பண்ணுங்க. இவ்வளவுதான் உங்களுக்கு பதில். எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு என்னுடைய உறவினர் நாற்பத்தெட்டு வயதில் அரசு ஆசிரியராக வேலை கிடைச்சிது. அது மாதிரி உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் அந்த காலகட்டங்களில் ட்ரை பண்ணுங்கள். அதுபோக ராகு கேது தோஷம் எக்ஸ்பிளைன், அதை பார்த்துட்டு ஆன்சர் பண்ணதுக்கு ரொம்ப thanks sir, நாங்கள் தங்களிடம் பேசியுள்ளோம். ஓகே, வாழ்த்துக்கள். கேள்வி பதில் நிகழ்ச்சியில் அண்ணா, என் ஹஸ்பண்டுக்கு வேலையில் இடமாற்றம் இருக்கா? வேலையில் மாற்றம் உண்டா? வேலை மாற்றம் உண்டா? இது மாதிரி டேட்டா பர்த்து டைம்லாம் போட்டு கேட்டிங்கன்னா சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். வேலையில் மாற்றம் ஒன்பதாம் பாவகம், லக்னாதிபதி ஒம்பது ப பன்னிரெண்டு இந்த தொடர்பு. ஆக ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய திசா புத்திகள், வேலையில் மாற்றம், ப்ரமோஷன் இதெல்லாம் குறிக்கும். சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் பன்னெண்டாயிரம் பதினெட்டு நாற்பத்தஞ்சு பெங்களூர், கர்நாடகா. பாருங்க, கும்பராசி வருமானம் அதிகமாக இருக்குமா ப்ளீஸ் சொல்லுங்கள். கேஜிஎஃப் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக உங்கள் லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவக தொடர்பு சொன்னேன் இல்லையா? அந்த ஒன்பதாம் பாவகத்தில் கேது இருந்து இப்போ திசை நடத்திக்கிட்டு இருக்கு. கேது ஒரு விஷயங்களை தடங்கல் செய்யக்கூடும். அதக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த குரு புத்தி வந்து ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய புத்தி. இப்போதான் சொன்ன உங்களுக்கு, இவர் சார்ட்டே நான் பார்க்கல. வேலையில் மாற்றம், வேற வே ஊர் மாற்றம், வெளியூர் போகிறது, இதெல்லாம் அந்த மனிதனுடைய எண்ணங்கள் ஓடுனுச்சுன்னா ஒன்பதாம் பாவகம் வேலை செய்யும், பன்னெண்டாம் பாவகம் வேலை செய்யும். இப்போ ஒன்பதாம் பாவகத்தில் திசையும் ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய புத்தி பனிரெண்டாம் இடத்துலையும் இருக்க இந்த ஜாதகர் கண்டிப்பாக தூரதேசம், வெளிநாட்டு தொடர்பு, வேற வேலையில் மாற்றம், வேற ஊர் போகிறது, பதவி உயர்வு, இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. இவ்வளவுதானே. இதுதான் திசா புத்தி அந்தரம் பராசரர் மெத்தட். ஒருவர் கேள்வி கேட்கும்பொழுது அந்த பாவகம் ஞாபகத்துக்கு வந்துடணும். அந்த அது வந்து பாவாதிபதிகள் வந்து இவருக்கு ஏன் இந்த கேள்வி வந்துச்சு அப்படின்னா, ஒன்பதாம் பாவாதிபதி பனிரெண்டுல வக்கரமாயிருக்கு, ரெட்ரோகிராட். ஆக அந்த குரு புத்தியிலேயே இவர் கண்டிப்பாக ரெட்ரோகிராட் ஆச்சுன்னா இடம் மாற்றங்கள் உறுதி. கழுத்து ரஜ்ஜு என்ன செய்யும்? Thank you sir. மேஷம் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? Husband and wife will be டுகெதரா? அதாவதுங்க, மேச ராசி கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரே அமைப்பு தான். சரிங்களா? எதுலெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்கிறேனோ அதெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. ரிஷபம் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? அதை பார்த்துவிட்டு நூறு சதவீதம் சரியாக சொல்கிறார் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்த்துக்கள். இது வந்து உங்களை முப்பது ஆண்டுகளாக புடம் போட்டு கணிச்சது. நான் ரொம்ப நாளாக பழைய வீடியோக்கெல்லாம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தது ராசியினுடைய குணங்கள் தான். உங்களுக்கு என்ன திசாபுத்தி நடக்குதோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் உங்களை முதல்ல ரெடி பண்ணுறது தான் என்னுடைய வேலையாக இருக்குது. ஆக அந்த மாதிரி வரும்பொழுது யூடியூப்பில் நிறைய ராசி பலன்கள்லாம் போட போட ஆரம்பித்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதையல் அது இதுன்னு சொன்னோடனே நான் உடனே டைரெக்டாக ப்ரிடிக்ஷன்ஸுக்கு வந்துட்டேன். நீங்கள் என்ன லக்கணத்துக்கு லக்கணத்தை பற்றியும் தசாபத்திக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஐநூறு அறநூறு வீடியோக்கள் வந்திருக்கும். ஆனால் இந்த மறுபடியும் நான் திரும்பி ராசிக்குள்ளார வர்றேன். உங்களெல்லாம் வந்து நீங்கள் யார், எப்படிப்பட்டவர், தோல் உரிச்சிட்டோம்னா கொஞ்சம் என்னுடைய ஞாபகமாவது வரும்ல. இந்த ரிஷபராசியினுடைய பலவீனங்கள் இப்போ நாளைக்கு பேசுவோம், நாளைக்கு வரும் பாருங்கள். ரிஷபராசியினுடைய பலவீனம் பேச போகிறேன். ஆக இப்போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எதில் ஜாக்கிரதை? லவ் மேரேஜ் வெசல்ஸ் ரஜ்ஜு. ஐயா, பெண் உத்திரட்டாதி, ஆண் ஆண் பூரம், இந்த நட்சத்திரம் சேரவே கூடாது என்று ஒரு பதிவு பார்த்தேன். நாங்கள் காதல் பண்றோம், குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்கள் ரஜ்ஜு இல்லை, திருமணம் வேண்டாம் என்று கூறினார். என்ன செய்வது? உங்களை போன்று ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் நான் அந்த ரஜ்ஜு பொருத்தம் பற்றிய வீடியோவை வெளியிட்டேன். அது உண்மையிலேயே இது காதலர்களுக்கு தான் இந்த வீடியோ. மற்றவர்களுக்கு சாய்ஸ் இருக்கு, புரியுதுங்களா? அவங்க ப்ரப்போசல் வந்து ஒரு பத்து வந்திருக்கு, அது ஜோசியர்கிட்ட கொடுத்து சார் இது எது பாருங்க, ரஜ்ஜு பொருத்தம்லாம் எது எது இல்லையோ அதெல்லாம் ஓரமாக வச்சிருங்க, யோனி பொருத்தம் எது எது இல்லையோ அதையும் ஓரமாக வச்சிருங்க.
ஆக இது ரெண்டும் போக மீதி வந்து இருந்ததுன்னா பாருங்க, உங்களுக்கே தெரியும் யோனி பொருத்தம் அவங்களுடைய தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடியது. ரஜ்ஜுங்கிறது என்ன? தட்டுறது. ரஜ்ஜு தட்டுனா ஒருத்தருடைய கேரக்டர், ஒரு செலவாளியினுடைய கேரக்டரை ஒரு கஞ்சத்தனம் உள்ள கேரக்டர் தட்டுது. கஞ்சத்தனம் சனியோட நட்சத்திரம் பெண், பூர நட்சத்திரம் சிம்மம் வந்து நல்ல அற்புதமாக செலவு செய்யக்கூடியவர், லக்ஸூரியா வாழக்கூடியவர். அதனால சேர்க்காதீங்கன்னு சொன்னதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். தயவுசெய்து போய் கல்யாணத்தை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க, யாருக்கும் உயிருக்கும் ஆபத்து வராது. அதே மாதிரி காதலிக்கிறவங்களுடைய பேரண்ட்ஸ் தயவுசெய்து ஜாதகத்தை எடுத்துட்டு பொருத்தம் பார்க்க வராதீங்க. என்ன பாணியில் உள்ளவங்கட்டெலாம் அவங்க கண்டிப்பாக வராதீங்க. அவங்களே பொருந்திட்டாங்க, அங்கே ரச்சி இல்லைனாலும் யோனியே இல்லைனாலும், எனக்கு என் மனைவிக்கு யோனி பொருத்தம் கிடையாது. நாங்கள் விரும்பிய திருமணம். சஷ்டாஷ்டக ராசி, எட்டாம் ராசி, குழந்தைகள் இருக்கு. பட் பேசிக்கான விஷயங்கள் நானே ஒரு ஜோதிட மாநாட்டில் போய் பேசினேன், யோனி பொருத்தமே இல்லை, கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கும். ஆக இதெல்லாம் நிறைய பேசலாம்ங்க கேள்வி பதில் நிகழ்ச்சியில். இது மாதிரி பொதுவாக கேட்டது நல்லது தான். திருமணம் செய்யலாம், நன்றாக இருப்பீர்கள், அவ்வளோதான். ரஜ தட்டினால் அதே தான் இவங்களுக்கு ரிப்பீட் பண்ணியிருக்கிறேன். கேள்வி ஒரு டைம் போடுங்க சாமி, ஒரு பதிவு பண்ணால் போதும். நான் எப்படி ஒரு வருஷம் ஆனாலும் பேசி உங்களுக்கு பதில் சொல்லிடுவேன். குருமங்கள யோகம், அதை பார்த்து ஐயா எனக்கு நவாம்சத்தில் மீன லக்கணம் மற்றும் ரிஷபத்தில் குரு இருபத்தஞ்சு டிகிரி, அவர் ஏழாம் கன்னி வீட்டில் உள்ளார், செவ்வாயை பார்க்கிறார், ஆனால் செவ்வாய் குருவை பார்க்கவில்லை, எனக்கு குருமங்கள யோகம் உள்ளதா சாமி? முன்னூத்தி அறுபது டிகிரி, பனிரெண்டு கட்டம், ஒன்பது கிரகங்கள், உங்களை சேர்த்து பத்து. யார் நீங்க? பத்தாவது கிரகம் லக்கணம். இவ்வளவுதான் லாஜிக். செத்ததுக்கு அப்புறம் நம்மளை பாதுகாக்கிறது மாந்தி குளிகன். அதையும் தூக்கி வச்சுட்டு இப்போ பரிகாரம் பண்ணி லட்சக்கணக்கான ரூபா சம்பாதிக்கிறாங்க. கேரளாலலாம் எங்கே பார்த்தாலும் மாந்தி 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 மாந்தி. ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்றதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. தயவுசெய்து இப்போ இவர் பாருங்க, நவாம்சத்துக்குள்ளார தாவிட்டார், அங்கே என்னென்ன யோகங்களாம் இருக்கு. நவ அம்சம் ஒன்றை ஒன்பதாய் பிரிப்பது, மூவொம்போது இருபத்தேழு, மூணு பரியாயங்கள் இருக்கும். அஸ்வினியில் ஆரம்பிச்சு அந்த ஆயில்யம் நாலாம் பாதத்தில் ஒரு பரியாயம் முடியுது. அது உள்ளாரே பாருங்க ஒம்பது கோள்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒம்பது கோள்கள் மகத்திலிருந்து கேட்டை. அடுத்தது பாருங்க ரேவதி வரைக்கும் ஒன்பது கோள்கள். இது மூணா முப்பரிமாணத்தில் பிரிச்சிருப்பாங்க. இதை பார்த்து எந்த ஸ்டார்ல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நவாம்சம். ஆக இங்கே உள்ள பிளானட் அங்கே கொஞ்சம் வலிமையாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான். இந்த ரெண்டு ஆப்ஷன் தவிர யோகங்களுக்கெல்லாம் உள்ளார போகாதீங்க. நீ கொஞ்சம் பாதி ஜோசியம் தெரிஞ்சதுன்னு நினைக்கிறவங்களுக்கு குழப்பிக்காதீங்க. யூடியூப்பில் எல்லாம் இப்போ வருவாங்க, குண்டக்க மண்டக்க சொன்னாலும் அவங்களுக்கும் நிறைய வியூஸ் வரும், அதெல்லாம் வருவாங்க. ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா என்ன செய்வான்னா, ஒரு வெந்நீர் ஆடை மூர்த்தி, ஒரு மியூசியம் வச்சுருப்பார். ஆக அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை இருக்கும். அந்த பொம்மை மூணாக கட் பண்ணியிருக்கும். கீழே தள்ளி விட்டுருவார் விவேக். திருப்பி ஃபிட் பண்ணும்பொழுது தலைப்பு மாற்றி ஃபிட் பண்ணிடுவார். அதை பார்த்த லிவிங்ஸ்டன் வர்றவர் என்ன பண்ணுவார், ஆகா நான் இது மாதிரி பார்த்ததே இல்லையே ஒரு உருவத்து, எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல அதை வாங்கிக்கிறேன்ட்டு போவார். ஆக அஸ்ட்ராலஜி மட்டும்தான் ஒரு பார்வையற்றவர் யானையை தடவி ஸ்டேட்மெண்ட் கொடுத்த கடைய கதையாக ஒவ்வொரு மெத்தடாலஜிலையும் ஒவ்வொருத்தரும் ஒரு வெவ்வேறு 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 தான் கொடுக்குறாங்க. அது யூடியூப் வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா வெளிப்பட்டு அதுவே ஹைலைட்டாக மாறி போய் அதுக்கு நிறைய வந்து அவங்க சொல்கிறத கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. நம்ம வந்து பொறாமையிலலாம் பேசலை. பராசரர் என்ன சொல்கிறாரோ பல நூறு ஆண்டுகளாக என்ன இருந்ததோ அதை மாடிஃபை பண்ணி நவீன விஞ்ஞான ஜோதிடமாக உங்களுக்கு சயின்டிஃபிக்காக சொல்லிகிட்டு இருக்கோம். இல்லைன்னா என்னாகும், நான் பார்த்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நான் வந்து திருப்பதிக்கு போகாதீங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பழனிக்கு போனீங்கன்னா மொட்டை ஆகிடுவீங்க. இதெல்லாம் ஜோதிடமா? இல்லையே. அதனால தான் இந்த கோயில்களையும் நான் அதில் மென்ஷன் பண்ணுறதில்லை. கேள்வி பதில் நூற்றி எண்பத்தி மூன்று. மணிஷ் ஐயா அவர்கள், தொடரட்டும் வழிகாட்டல் பணி, மஞ்சள் கலர் சர்ட் அருமை. அதோட முடிச்சுக்கிட்டு அப்புறம் என்ன சொல்றாரு, சமூகமும் கல்வியும் பண்புகள் வளர்ச்சி விகிதம் குறைந்து பணமே பிரதானம். இவர் ஒரு கருத்துக்களை எப்போது சொல்றாரு. அவர் இவர் என்னைய சொல்றாரா, இது எதா யாரை சொல்லிட்டு இருக்காரு? ஏதாவது இந்த பதிவுல வந்து என்னுடைய செயல்பாடுகளை பற்றி சொன்னா அதுக்கு பதில் சொல்லலாம். இவர் சமூகத்தை பற்றிலாம் அதில் போடுறாரு. அதாவது பள்ளிக்கூடத்தில் நிறைய பணம் வாங்கிட்டு கல்வி கேட்குறாங்க, நீங்கள் சும்மா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறீங்கன்னு சிம்பாலிக்காக சொல்றாரு. அவர் கரூர்லேருந்து எழுபத்தஞ்சு வயசு வந்துருவாருங்க, நல்ல மனிதர். என்னையா பண்றது, கலிய கலிகாலம். கடகம் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் ஐயா? கடக லக்கணம் டயம் ஒய் சோ பேட். நீங்கள் கடக லக்கணத்துக்கு மட்டும் பார்க்கும்பொழுது டைம் சரியில்லைன்னா ஜாதகத்தை கொடுத்து பாருங்க. கடக ராசினா ராசி பலனை பாருங்க, சரிங்களா? லக்கணத்துக்கு இது பொருந்தாது. கேது திசை, கேதுனுடைய திசையில என்ன, அதாவது லக்கணத்திற்கு நற்பலனா இதை கேட்கிறார். ஒன்பது பதினெட்டு வீடியோ ஸ்டார்டிங் அப்படின்னு போட்டு ஒரு படத்தை போட்டிருக்கிறார். உண்மை சாமி, ரிஷபம் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? நூறு சதவீதம் உண்மை. மேஷம் எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? மேஷம் கிருத்திகை நட்சத்திரம், கேள் துலாம் சுவாதி நட்சத்திரம். மேரேஜ் ஆகுமா சார் ப்ளீஸ்? அதாவதுங்க சமசப்தம ராசிகள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். மேஷமும் துலாமும். மேஷத்தினுடைய வேகத்தை துலாம் அதை வந்து சரியானபடி சாத்வீகமாக விவேகமாக வழிநடத்தக்கூடியது. திருமணம் செய்யலாம். மற்ற கிரக அமைப்புகள்லாம் பாருங்க. Thank you sir.
துலாம், எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? ஆமாம், நாம பெரிய ஆலோசகர் ஆவதை நிறுத்தணும். Waste of time. நமக்கு யாரேனும் சொந்தங்களாவது இப்படி சொல்லியிருந்தால் கொஞ்சமாவது புத்திசாலியாக இருந்திருக்கலாம். அருமை அருமை. அதாவதுங்க, கற்றதை கற்றபின் கற்பிப்பது அது என்னுடைய ஒரு வழக்கம். உங்கள்கிட்ட இல்லை மைனஸ் எல்லாம் எடுத்து சொல்லிட்டோம்னா அடுத்தது நில் கவனிசல். இன்னும் ஒரு வாரத்தில் அதை ரெடி பண்ணி ஒரு வீடியோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் பொறுமையாக பாருங்கள். மேசம் முதல் மீனம் வரை எங்கெல்லாம் நிற்கணும், எங்கெல்லாம் கவனிக்கணும், எங்கெல்லாம் கிளம்பணும், இதெல்லாம் நம்ம அற்புதமாக நம்ம பார்ப்போம். என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கேள்வி பதில் நீங்கள் கீழே எழுதும்பொழுது ஒரு கேள்வி, ஒத்தை கேள்வி, date of birth, time, place of birth, ஆனா பெண்ணா, தெளிவாக கேளுங்க, விளக்கமாக பதில் சொல்கிறேன். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.